Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கட்லெட் தான் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு கட்லெட் செய்யறதுக்கு இந்த 3 உருளைக்கிழங்கு முதல்ல நம்ம குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே கட்லெட் செய்யறதுக்கு தேவையான பொருளை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 3 பிரெட்டை உடச்சி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி 3 பிரெட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி இதையும் பிரெட் கிராம்ஸ் ரெடியாக பண்ணி வச்சுக்கலாம். பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா தண்ணி சேர்த்து தண்ணியாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கெட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். உருளைக்கிழங்கு நான் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் உள்ள தோலை வந்து உரிச்சுக்கலாம். எப்படி வெந்திருக்கு பாருங்கள், நல்லா மாவாக வெந்திருக்கணும் உருளைக்கிழங்கு. சுடுது. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு தோலெல்லாம் உரிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுனால நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். மேஷர் இல்லைன்னா ஸ்பூன் வச்சா கூட நம்ம மேஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட்லெட்டுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், இதில் கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இப்போ இதில் நான் கொஞ்சமாக சீஸ் வந்து துருவி சேர்த்துக்க போகிறேன். நான் கொஞ்சமாக சீஸ் இதில் துருவி சேர்த்துக்கிறேன். சீஸ் சேர்த்து செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கட்லெட், அதுக்காக தான். பாருங்கள், இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பிரெட் க்ரம்ஸை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு உருளைக்கிழங்கு மிக்சர் ரெடியாக இருக்குது. இதில் இப்போ ஒரு உருண்டை அப்படி எடுத்து உள்ளங்கையில் லைட்டாக தட்டி, நம்ம மசால் வடைக்கு தட்டுவோம்ல, அதை விட கொஞ்சம் சின்னதாக தட்டிட்டு இந்த சோள மாவு வச்சுருக்கோம்ல கார்ன்ஃப்ளவர், அதை லைட்டாக அப்படி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். எதுக்கு நம்ம வந்து சோள மாவில் டிப் பண்ணி எடுக்கிறோம்னா இந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து அதில் நல்லா ஒட்டுறதுக்காக தான். இந்த மாதிரி இப்போ எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா கட்லெட்டையும் நம்ம கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி அது என்ன பிரெட் க்ரம்ஸில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா நமக்கு சூப்பராக பொட்டேட்டோ கட்லெட் ரெடி ஆகிடும். வாங்க செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரிக்க போகிறது கிடையாது, நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெய் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கட்லெட்டை அதில் போட்டுக்கலாம். அதில் இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
ஓகே, அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனாக வேக வச்சுட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதாக. நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம்.
இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இந்த கட்லெட்டை நம்ம சாஸ் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதில் நம்ம சீஸ் கலந்துருக்கிறதுனால இன்னும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.